ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய உலமாக்களே, அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, காத்தான்குடி பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தினுடைய பல்வேறுபட்ட செயற்பாடுகள் எமது பிரதேசத்திலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த முப்பத்தி ஒன்பது வருடங்களாக எமது பிரதேசத்திலே வாழ்ந்த மூத்த தலைவர்களால் உருவாக்கிய ஒரு முதன்மையான ஒரு தாய் நிறுவனமான இந்த பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனம் செயற்பட்டு வருகிறது. அந்த வகையில் இப்போது பல்வேறுபட்ட பிரிவுகளூடாக இந்த நிர்வாக கட்டமைப்பு செயற்பட்டு வருவதை தாங்கள் அறிவீர்கள். குறிப்பாக பைத்து ஜக்காத் என்கின்ற பிரிவு இயங்குகிறது. அதே நேரம் பாரி பாரிய நோயினால் பீடிக்கப்படுகின்றதற்கான பாரிய நோய் நிவாரண செயற்பாட்டு குழு என்கின்ற ஒரு குழு இயங்குகிறது. அதே நேரம் புதிதாக இஸ்லாத்திற்கு அவர்களாக விரும்பி வருகின்றவர்களை பராமரிக்கின்ற முஅல்லஃபத்து குழு என்கின்ற ஒரு பிரிவு இயங்குகின்றது. அதே நேரம் திருமண நல்லிணக்க செயற்பாட்டு பிரிவு, கொடுக்கல் வாங்கல் சமரச செயற்பாட்டு பிரிவு, கல்வி அபிவிருத்தி செயற்பாட்டு பிரிவு, இப்ப அண்மையிலே நாங்கள் போதை ஒழிப்பு செயற்பாட்டு பிரிவு என்று பல்வேறுபட்ட சமூகம் சார்ந்த செயற்பாடுகளிலே நாங்கள் ஈடுபட்டு வருகின்றோம். இருந்தாலும் ஒரு தாய் நிறுவனம் என்கின்ற போது முதன்மையாக முன்னின்று செயற்பட வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்ற என்கின்ற வகையிலே எந்த விடயத்தை செய்வதாக இருந்தாலும் அதற்கு நிதி மிக பிரதானமான ஒரு அம்சமாகும். எனவேதான் குறிப்பாக திடீர் அனர்த்தங்கள் வருகின்ற போது முதன்மையாக நின்று செயற்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பு வாய்ந்த நிறுவனமாக சம்மேளனம் காணப்படுகிறது. இருந்தாலும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட எங்களுடைய சம்மேளனத்துடைய நிதி சேமிப்பை பொறுத்த வரைக்கும் ஹஜ் உம்ராவினூடாக எங்களுக்கு ஒரு ஒரு அளவான நிதி எங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்றன. இருந்தாலும் கடந்த கொரோனாவுடைய அந்த தாக்கத்தின் காரணமாக எங்களால் அந்த நிதிகளை சேமித்துக் கொள்ள முடியாத நிலையில் மிக ஒரு பாரிய ஒரு நிதி நெருக்கடியிலே இப்போது சம்மேளனம் காணப்படுகிறது. எனவே இது சமூகம் சார்ந்த இந்த ஊரில் இருக்கிற எல்லோருடைய பொறுப்பும் என்கின்ற வகையிலே நாங்கள் சம்மேளன நிதி வாரம் என்கின்ற ஒன்றை பிரகடனப்படுத்தியிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை தொடக்கம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் எமது பிரதேசத்திலே சம்மேளன நிதி வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்கின்ற ஒன்றை பிரகடனம் செய்து எமது பிரதேசத்திலே உள்ள சகல பள்ளி வாயில்களுக்கும் நாங்கள் இவ்வாறான ஒரு டிக்கெட்டை நாங்கள் அடித்திருக்கின்றோம். ஐநூறு ரூபாய் பெறுமதியான இந்த டிக்கெட்டை நாங்கள் பள்ளி வாயில்களூடாக விநியோகிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். இவைகளை இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய பள்ளிவாயிலுடைய பிரதிநிதிகள், அதே நேரம் பள்ளிவாயல் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தினுடைய நிறுவன ரீதியான பிரதிநிதிகள் எல்லோருமாக இணைந்து வருகின்ற போது உண்மையில் உங்களுடைய மனமுகந்து விருப்பத்தோடு இது எங்களுடைய தாய் நிறுவனம், இதற்கு இதனை நாங்கள் கட்டி காக்க வேண்டும், இதனை நாங்கள் உற்சாகப்படுத்த வேண்டும், இதனுடைய சேவைகளை நாங்கள் பாராட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டு ஒரு ஐநூறு ரூபாய் பெறுமதியை நாங்கள் வழங்கி அதற்கான டிக்கெட்டை நீங்கள் கட்டாயம் பெற்றுக்கொள்ளுங்கள். எனவே இது முதலாவது அம்சத்தோடு இன்ஷா அல்லாஹ்.
இதனுடைய அடுத்த கட்டமாக நாங்கள் இதனை பிரச்சாரம் செய்வதற்காக வேண்டி மிக முக்கியமாக ஒரு செல்ஃபி பாயிண்ட் ஒன்றை கடற்கரையிலே நாங்கள் பன்னிரெண்டாம் தேதியிலே இருந்து நியமிப்பதற்கு இருக்கிறோம். எங்களுடைய வாலிபர்கள், எங்களுடைய பிள்ளைகள் அந்த இடத்திலே வந்து நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கொள்வதற்கான சம்மேளன வாரம் என்பதை பிரதிபடுத்தி, அதே நேரம் சம்மேளனத்துடைய வாழ்த்துச் செய்தியையும் அதிலே தெரிவித்து, பெருநாள் வாழ்த்துச் செய்தியையும் தெரிவித்து நாங்கள் அதனை ஒரு போட்டோ எடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறோம். எனவே மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு இந்த இதனை ஒரு எங்களுடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட, இது என்னுடைய நிறுவனம், இதனுடைய தாய் நிறுவனம், இது என்னுடைய சொத்து, இதனை பலப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்கின்ற அந்த அந்த எண்ணத்தை உள்ளத்தில் எடுத்து தங்களால் முடியுமான உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும். ஐநூறு ரூபாய் நாங்கள் அடித்திருக்கிறோம். இருந்தாலும் சிலர்கள் இதை விட கூடுதலாக நீங்கள் கொடுக்க விரும்புகின்ற போது இரண்டு மூன்று நான்கு டிக்கெட்டுகளை நீங்கள் பெற்றுக்கொண்டு அதற்கான அந்த பணங்களை செலுத்தி நீங்கள் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த நிதி சேகரிப்புக்கு எமது பள்ளிவாயல் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தினுடைய எல்லைக்குட்பட்ட சகல பள்ளிவாயல் ஊடாகவும் இது நீ சேகரிக்கப்பட இருக்கிறது. நீங்கள் விரும்பினால் மனம் வந்து பள்ளிக்கு சென்று இது என்னுடைய பணம், நீங்கள் எடுத்துக்கொண்டு டிக்கெட்டை தாருங்கள் என்றாவது உங்களுடைய அந்த ஆசை ஆர்வத்தை நீங்கள் காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளையும் பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் செயலாளர் என்ற வகையிலே அந்த சம்மேளனத்தின் சார்பாக உங்களுக்கு மிக மிக வினயமாக வேண்டிக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.